முக்கிய ஒரு ஒரு பொறுப்புகள் இதெல்லாம் கிடைக்கும். கௌரவ அந்தஸ்துகள் இதெல்லாம் ஊர் மத்தியில் நல்ல மனுஷன் பேர் கிடைக்கும். ஊர் மத்தியில் ஒரு நல்ல வளர்ச்சிக்கான அமைப்பு கிடைக்கும். இதெல்லாம் சிறப்பாக இருக்குது இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியல. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நல்ல மேன்மைகளை வழங்கக்கூடிய அமைப்புகளில் உண்டு அப்படிங்கிறத அன்பர்கள் பார்த்துக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்புன்னு நீங்கள் எடுத்துக்கிடலாம். உத்தியோகத்தில் ப்ரெஷர் கொடுக்கும், அவ்வளவுதான். கேந்திரத்தில் இருக்கின்ற குரு பகவான் எந்த கேந்திரத்தில் நிற்கிறாரோ அந்த கேந்திரஸ்தானம் சார்ந்து ஒரு மன அழுத்தத்தை தருவார். அதை தவிர வேறு எதுவும் பெரிதாக செய்ய மாட்டார். பயப்பட வேண்டாம். வேலை போயிடலாம் கிடையாது. உங்கள் ஜாதக அமைப்பின்படி மூணாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசை நடந்தால் தான், தசாபுக்தி நடந்தால் தான் பிரிவினைன்னு அமையும். ஆனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் பிரிவினைக்கான அல்லது வேலை, அந்த வே பிரிவினைனா வேலையை விட்டு பிரிவினை, வேலையை விட்டு போகிறது அல்லது வேலையே போகிறது, இந்த மாதிரியான அமைப்புகள். நம்மளா வேலை விட்டு போகிறது ஒரு விஷயம், அவங்க வேலையை விட்டு நம்மளை பிரிவினை பண்ணி தூக்குறது வேறு விஷயம். மன வாழ்க்கையில் பிரச்சனைகள்னு வருகின்ற பொழுது உறவினர்களை இழுத்து பிடிக்கிறதுக்கான ஒரு பக்குவத்தை கொடுப்பார். இது எல்லாவற்றையுமே ராகு கொடுப்பார். ஆக கடன் நெருக்கடிகளில் இருந்து சிக்கி தவிப்பவர்களுக்கு கூட அந்த கடன் தொந்தரவுகளை கட்டுப்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மிக ஏற்றத்திற்கான காலகட்டம் நண்பர்களே. தொட்ட செயலெல்லாம் துலங்கும். தமிழ் புத்தாண்டு பலன்கள். நம்ம தான் என்ன வருடம் பிறந்தாலும் ஜனவரி ஒன்றாம் தேதி ஆங்கில புத்தாண்டு என்றாலும் சித்திரை ஒன்றாம் தேதி நம்முடைய தமிழ் மரபின்படி நமக்கு தமிழ் புத்தாண்டு. அதன் அடிப்படையில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு பெயர் கொண்டு நம்ம தமிழ் வருடத்தை அறுபது வருடங்களாக அழைக்கின்றோம். அந்த விதத்தில் இந்த வருடத்திற்கு விசுவாவசு வருடம் அப்படின்னு பெயருங்க. சில முக்கிய கிரகங்கள் அனைத்துமே இந்த வசுவா இந்த விசுவாவசு வருடத்தில் வந்து பெயர்ச்சி பெறுகிறாங்க. அப்போ இந்த கிரகங்களின் பெயர்ச்சிகளை எல்லாம் ஏறத்தாழ நம்ம கணக்கிட்டு பொது பலன் அடிப்படையில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நம்ம பலன் சொல்ல போகிறோம். இந்த பலனுடைய பலம் ஒரு பத்து சதமானம் நீங்கள் எடுத்துக்கிடலாம். உங்கள் சுயஜாதக தசாபுக்திங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதையும் ஒரு முறை பார்த்துட்டு எந்த ஒரு முக்கிய விஷயத்தையும் செயல்படுத்துறது மிக நல்லது அப்படிங்கிற ஒரு முன்னுரையோடு நம்ம இப்போ உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த விசுவாவசு வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னா எங்கெல்லாம் நன்மைகள், எங்கே கவனமாக இருக்கணும், என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஆக தொடர்ந்து நம்ம பதிவுக்குள்ளே போகலாம் நண்பர்களே. கன்னிராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழில் சனி பகவான் இருக்கிறார். இது ஒரு அற்புதமான நிலைப்பாடு. என்னங்க அற்புதமான நிலைப்பாடுங்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விசுவாவசு வருடத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சனி திக்பலம் பெறுகிறார் கன்னிராசி நேயர்களுக்கு. அவர் குடும்பத்தில் பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாருங்கிறது வேறு விஷயம். அது அடிக்கடி கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்துவார், அது பார்த்துக்கணும்.
மனைவியோட சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் எல்லாமே வரதான் செய்யும். சண்டை இல்லாத குடும்பம் எங்கெங்கே இருக்குது? அதனால் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். ஆனால் அந்த ஏழாம் இடத்து சனி வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான சில மூணு நல்ல விஷயங்களை தருவார். ஒன்று, தொழில் செய்பவர்கள், கூட்டு தொழில் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அந்த வாடிக்கையாளர்களின் வரவை அதிகப்படுத்துவார். இந்த பப்ளிக் கான்டாக்ட்ஸ் அதிகமாக கொடுத்து அந்த இன்கம்மை ரைஸ் பண்ணுறதுக்கான வாடிக்கையாளர்களினுடைய வரத்தை அதிகப்படுத்துவார். இது ஒரு அற்புதமான அமைப்பு. அதை அடுத்ததாக வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஊர் பொது விஷயங்கள், முக்கிய ஒரு ஒரு பொறுப்புகள் இதெல்லாம் கிடைக்கும். கௌரவ அந்தஸ்துகள் இதெல்லாம் ஊர் மத்தியில் நல்ல மனுஷன் பேர் கிடைக்கும். ஊர் மத்தியில் ஒரு நல்ல வளர்ச்சிக்கான அமைப்பு கிடைக்கும். இதெல்லாம் சிறப்பாக இருக்குது இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியல. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நல்ல மேன்மைகளை வழங்கக்கூடிய அமைப்புகளில் உண்டு அப்படிங்கிறத அன்பர்கள் பார்த்துக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்புன்னு நீங்கள் எடுத்துக்கிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அரசியல்வாதிகளாக இருக்கவங்க, இல்லை இந்த பாப்புலாரிட்டியை க்ரியேட் பண்ணுற மாதிரியான அமைப்புகள் இருக்கிறவங்க, சினிமாக்காரங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாப்புலாரிட்டி கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் பாப்புலாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். சரிங்களா? ஆக சனி பகவானால் இந்த நன்மையும் தீமையும் உங்களுக்கு வந்தே தீரும். ஆனால் மன வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போகணும். இல்லைனா அது பிரச்சனைகள், சண்டை சச்சரவு அப்படி கொண்டு போக அதை பார்த்து இருந்துக்கிடுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் பத்தாம் வீட்டுக்குள்ளாக பயிற்சியாக்கி வர்றாருங்க. பத்தில் குரு வந்தாலே பதவிக்கு இடர் அப்படின்னு நம்ம பயந்துடுறோம். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, பதவிக்கு இடர்லாம் கிடையாது. உத்தியோகத்தில் ப்ரெஷர் கொடுக்கும், அவ்வளவுதான். கேந்திரத்தில் இருக்கின்ற குரு பகவான் எந்த கேந்திரத்தில் நிற்கிறாரோ அந்த கேந்திரஸ்தானம் சார்ந்து ஒரு மன அழுத்தத்தை தருவார். அதை தவிர வேறு எதுவும் பெரிதாக செய்ய மாட்டார். பயப்பட வேண்டாம். வேலை போயிடலாம் கிடையாது. உங்கள் ஜாதக அமைப்பின்படி மூணாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசை நடந்தால் தான், தசாபுக்தி நடந்தால் தான் பிரிவினைன்னு அமையும். ஆனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் பிரிவினைக்கான அல்லது வேலை, அந்த வே பிரிவினைனா வேலையை விட்டு பிரிவினை, வேலையை விட்டு போகிறது அல்லது வேலையே போகிறது, இந்த மாதிரியான அமைப்புகள். நம்மளா வேலை விட்டு போகிறது ஒரு விஷயம், அவங்க வேலையை விட்டு நம்மளை பிரிவினை பண்ணி தூக்குறது வேறு விஷயம். அந்த மாதிரி வேலையே போயிருமானா அப்படி கிடையாது. நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒர்க்கில் ப்ரெஷர் தரும், ஆனாலும் வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். வேலை நீங்கள் விட்டுட்டு போனாலும் கூட டக்கு டக்குன்னு வேலைகள் கிடைக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வண்டி வாகனங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் ஏதாவது ஒரு விதத்தில் வண்டி வாகனங்களை வாங்குறது, வண்டி வாகனங்களை ரீப்ளேஸ் பண்ணுறது, இது எல்லாவற்றுக்குமே சிறப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை தான் அமையுதுங்க. ஆக அதை நம்ம மனதில் உள்வாங்கி நல்லபடியாக வச்சுக்கிடணும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த காலகட்டம் பொருளாதாரம், தொழில் இந்த மாதிரியான அமைப்புகள்னு வரும்போது பார்த்தீங்கன்னாங்க நன்மை உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா உறுதியாக நன்மை உண்டு. எப்படி? ஆறாம் இடத்திற்குள்ளாக ராகு பகவான் அற்புதமான நிலைப்பாடு இந்த வருஷம். இந்த விசுவாவசு வருடத்தில் உங்களுக்கு நல்ல சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம்னு கேட்டால் இது ராகு தான். கன்னிராசி நேயர்களுக்கு ஆறில் அப்படி ஜம்முன்னு அமர்ந்து பொருளாதாரத்தை தூக்கி பிடிப்பாருங்க. பத்தில் இருக்கிற குரு என்னதான் உத்தியோகத்தில் பிரச்சனையை கொடுத்தாலும், ஏழில் இருக்கிற சனி என்னதான் குடும்பத்தில் பிரச்சனையை கொடுத்தாலும், யோ இரியா இரியா நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கியா, வேலையை கொடுத்துட்டு வருமானத்தை கொடுத்துட்டு வர்ற பிரச்சனையில் நான் குறைச்சி கொடுக்குறேன் அப்படின்னு ஒன் மேன் ஆர்மியாக ராகு பகவான் உங்களுக்காக நிற்பார். கண்டிப்பாக நிற்பாருங்க. என்ன பண்ணுவார் ராகு, அப்படி என்ன பண்ணிடுவார் அப்படின்னு கேட்பீங்க. குரு பகவான் பத்தில் அமர்ந்து உத்தியோக மன அழுத்தத்தினால் நீங்கள் வேலையை விட்டுட்டு வந்தாலும் மீண்டும் மீண்டும் வேலையை வாங்கி கொடுப்பார். பார்த்துங்க, வேலையை பெற்று தருவார். அதே போல் தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலில் என்னதான் மன அழுத்தங்கள் வந்து எத்தனை எதிரி தொந்தரவுகள் வந்தாலும் அந்த அத்தனை எதிரி தொந்தரவுகளையும் சமாளிக்கிற பலத்தை கொடுப்பார். அது சிவிலாக இருக்கட்டும், கிரிமினலாக இருக்கட்டும், ஆயிரத்தெட்டு அமைப்புகளில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வழக்குகள்னு தொந்தரவை கொடுக்கின்ற பொழுது வழக்குகளில் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுப்பார். எதிரி தொந்தரவுகளை வென்று கொடுப்பார். மன வாழ்க்கையில் பிரச்சனைகள்னு வருகின்ற பொழுது உறவினர்களை இழுத்து பிடிக்கிறதுக்கான ஒரு பக்குவத்தை கொடுப்பார். இது எல்லாவற்றையுமே ராகு கொடுப்பார். ஆக கடன் நெருக்கடிகளில் இருந்து சிக்கி தவிப்பவர்களுக்கு கூட அந்த கடன் தொந்தரவுகளை கட்டுப்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மிக ஏற்றத்திற்கான காலகட்டம் நண்பர்களே. தொட்ட செயலெல்லாம் துலங்கும். அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகர்வீர்கள். இந்த விசுவாவசு வருடம் கன்னியாராசினியர்களுக்கு குடும்பம் சார்ந்து உத்தியோகத்தில் ப்ரெஷர் சார்ந்து தொந்தரவுகளை கொடுத்தாலும் பொருளாதார நெருக்கடிகள் குறைவது, உத்தியோகம் கிடைப்பது, தொழில் எதிர்ப்புகளை வெல்வது, வழக்குகளில் வெற்றி பெறுவது, நட்பு வட்டாரங்கள் அதிகரிப்பது மற்றும் சுப செலவுகளாக சொத்து வாங்கிறது அல்லது வீடு வாங்கிறது, வண்டி வாகனங்கள் வாங்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகளுக்கும் படிப்பிலிருந்து வந்த மந்தத்தன்மை விலகி படிப்பில் ஆர்வம் மேலோங்கிறது, இது எல்லாவற்றுக்கும் ராகு துணை புரிவார். அப்படி காப்பாற்றி நிற்பார். அப்படியே பன்னிரெண்டில் அவருடைய எதிர் துருவம் கேது பகவான். வேலை வாய்ப்புகளை ராகு கொடுத்தாலும் நான் வெளியூரில் வாங்கி தரேன் வாங்க, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு வெளியூர் வெளிமாநில அமைப்புகளுக்கு நமக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். அங்கே வெளியிட அமைப்புகள் நன்றாக வரும். ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல வழிகாட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாம் குறைஞ்சாலும் மீண்டும் மீண்டும் பொருளாதார பிரச்சனைகள் மேலெழும்பாமல் பார்த்துக்கிறது இந்த பன்னெண்டில் இருக்கிற ராகு தான்.
சரிங்களா? ஆன்மீக ரீதியான சில அனுபவங்களை கொடுப்பார். ஆக அன்பு நண்பர்களே, கன்னியாராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் எத்தனை கிரகங்கள் எப்படி இருந்தாலும் இந்த ராகு பகவான் தயவினால் இந்த ஆண்டு உங்களை அசைத்து பார்ப்பார் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு அமைப்பு. சரிங்களா? உங்கள் பிடிவாத தன்மையை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா போதும். திருமண அமைப்புகள்லாம் கைகூடி வருங்க. என்ன ஒன்று, அந்த ப்ராசஸில் அப்படியே ஒரு இழுபறி இருந்துக்கிட்டே இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் உண்மைத்தன்மையோடு பேசுகிறது, மாப்பிள்ளை பொண்ணு வீட்டில் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுகிறது மிக மிக நல்லது. ஆக இந்த காலகட்டம் கன்னியாராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அமைகின்றது. தொட்ட விஷயங்கள் எதுவானும் சில தடைகள் இருந்தாலும் கூட அதையெல்லாம் தாண்டி வெற்றி பெறுவதற்கான பக்குவம் இருக்கும். அதே போல் பத்தில் அமருகின்ற குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டை வலுத்து பார்க்குற அப்படிங்க. இது ஏதாவது ஒரு விதத்தில் கையில் அந்த மணி ஃப்ளோ கொடுத்துக்கிட்டே இருக்கும், குடும்பத்தில் சுப நிகழ்வுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் சிறப்புங்கிறத நீங்கள் உணரணும். ஸோ ஓவராலாக இந்த காலகட்டம் ஒரு சில விஷயங்களை தவிர மற்ற எல்லாவற்றுக்குமே நன்மை அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளை தான் இருக்குது. ஆக அனைத்து நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.